வாங்கப்பா. அம்மா, தள்ளிக்காத, இருமா.
மாநகராட்சியில வேலை பார்க்கிறேன். நான் பெர்மனண்ட் ஒர்க்கர். என்னுடைய பேர் கலா. நிறைய செஞ்சிருக்கிறாரு. ஐயா வந்தாரு, பிரியாணி கொடுத்தாரு, ட்ரெஸ் கொடுத்தாரு. நூறாண்டு காலம் ஐயா வாழ்க, அன்பு ஐயா நல்லா இருக்கணும்.
எல்லாம் தள்ளி தள்ளி நில்லுங்க. எல்லாருக்கும் உண்டு, டோக்கன் உண்டு, அத்தனை பேருக்கும் உண்டு. அப்படியே நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டு, அனுப்பக்கூடாது. நீ போகட்டும். அங்க வந்து அனுப்புப்பா. டோக்கன் வாங்கிட்டு தான் அனுப்பணும். டோக்கன் வாங்கணும். அம்மா, எல்லாம் பொறுமையா போங்கம்மா. எல்லாருக்கும் உண்டுமா. 2 நிமிஷம். அம்மா, எல்லாம் வந்துட்டே இருக்கும். டோக்கன் கொடுத்தவங்க மட்டும் போங்கம்மா. சார், லோகு சார், ஒவ்வொருத்தரும் அனுப்புங்க சார். அனுப்புங்க, அனுப்புங்க. போங்க, போங்க, போயிட்டே இருங்க. டோக்கன் கொடுத்துட்டாங்க, போங்க. என்ன டோக்கன் இருக்கு, வாங்குங்க. Logu sir, Logu sir. பா, வீரமணி, டோக்கனை கேளு வீரமணி. டோக்கன் கேட்டாதான் உள்ள அனுப்பணும் நீ. போ. பா, ஒண்ணுதான் கொடுப்பா. எடுத்துட்டு எப்படி போவீங்க? போங்க, போங்க. இந்தாங்க. அனுப்பு, அனுப்பு, அனுப்பு. பா, அனுப்புப்பா. பா, அனுப்பி விடு. லோகு சார். பா, டோக்கன் வாங்கி அனுப்புங்க. பா, நம்ம மாநகராட்சி ஊழியர் கொஞ்சம் இருங்க. மாநகராட்சி கொஞ்சம் இருங்க. முதல் ஒன்றியம் முடியட்டும். மாநகராட்சி கொஞ்சம் இருங்க. ஒன்றியம் முடியட்டும். அனுப்புங்க, அனுப்புங்க. அனுப்புங்க, அனுப்புங்க.
அனுப்புங்க, அனுப்புங்க. வீரமணி, டோக்கன் வாங்க. போயிட்டே இருக்கட்டும், அனுப்புங்க. கொடுத்துட்டு போங்கம்மா. பா, எல்லாம் அமைதியா இருங்க, பொறுமையா வாங்க. எல்லாருக்கும் உண்டு, டோக்கன் உண்டு, அத்தனை பேருக்கும் உண்டு. கொஞ்சம் தள்ளிக்காம வாங்க. சட்டமன்ற உறுப்பினர் எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் போக போறாங்க. எல்லாரும் அமைதியா இருங்க, அமைதியா வாங்க, தள்ளாதீங்க. லேடிஸ்க்கு முதல் அனுப்புங்க. வாங்கம்மா, டோக்கனை கொடுத்துட்டு பொறுமையா போங்க. வீரமணி, அனுப்பு. போங்க, போங்க, வாங்கிட்டு போயிட்டே இருங்க. அனுப்பு, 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 வீரமணி, அனுப்பு. அங்க போயிட்டு ஓடிடும். அனுப்பு, அனுப்பு. எவ்வளவு அனுப்பிட்டே இருங்கப்பா. பா, கொஞ்சம் தள்ளிக்கா, பின்னாடி போங்கப்பா. ஏன் தள்ளிக்கிறீங்க? போப்பா, டோக்கன் கொடுங்கப்பா. டோக்கனை கையில கொடுத்துட்டு தான் போகணும், விடுறேன். பா, தள்ளிக்கா வாப்பா. என்ன, நீங்க சுத்திட்டு வாங்க.